கலாத்தியர் மூன்று. இந்த கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்துல பவுல் வந்து விசுவாசத்தை குறித்து குறிப்பிடுறாரு. பவுல் வந்து கலாத்திய சபை மக்களை பார்த்து சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, புத்தி இல்லாத கலாத்தியரே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வினா, நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயா, விசுவாச கேள்வியினாலேயா? எதினால் ஆவியை பெற்றீர்கள்? ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் மாம்சத்தினாலே முடிவு பெற போகிறீர்களோ? நீங்கள் இத்தனை புத்தியீனரா? உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே செய்கிறாரா அல்லது விசுவாச கேள்வியினாலே செய்கிறாரா? எதினால் செய்கிறார் அப்படின்னு கேட்டுட்டு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக. மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்கள் ஆக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு, உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாக முன்னறிவிக்கப்பட்டது. நியாயப்பிரமாணத்தின்படி செய்ய அதில் நிலைத்தாதவன் சபிக்கப்பட்டவன், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஏன் அப்படி நடந்தது? ஏன் கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் அந்த சாபத்துக்கு நம்மை நீக்கி மீட்டு கொண்டார்னா, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் புற ஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. அதனால கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன் உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை நானூற்றி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் உண்டான இந்த நியாயப்பிரமாணமானது அதை தள்ளி வாக்குத்தத்தத்தை வியர்த்தமாக்க மாட்டாது. நாம் விசுவாசத்திலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியாய் இருக்கிறது. விசுவாசம் வந்த பின்பு நாம் உபாத்திக்கு கீழானவர்கள் அல்ல.
நீங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்கள். ஏன்னா உங்களில் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்நானம் பெற்ற எல்லாருமே கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள எல்லாருமே கிறிஸ்துவின் பிள்ளைகள். அவங்களுக்குள்ளாடி எந்த வேறுபாடும் கிடையாது. யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுவாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. நீங்கள் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராயும் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவின் மேலுள்ள அந்த விசுவாசத்தை குறித்து பவுல் இந்த அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார்.